ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிரயாகராஜ் நகரத்தில் அமைந்திருக்கும் லலிதா தேவியின் சக்தி பீடத்தை தரிசித்துக் கொண்டு இருக்கிறோம். இத்தலத்துலதான் அன்னை லலிதா தேவி அவதரித்ததாக புராணங்கள் கூறுகிறது. சதிதேவியின் இடது உள்ளங்கை மற்றும் விரல்கள் விழுந்த தலமாக இத்திருத்தலம் போற்றப்படுகிறது. இங்கே க்ஷேத்திர பைரவராக பவ பைரவர் எழுந்தருளி உள்ளார். தலவிருட்சம் அரச மரம். ராமாயணம் மகாபாரதத்துல இத்தலம் பற்றிய குறிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. ராமபிரான் வனவாசம் மேற்கொண்ட பொழுது தன் மனைவி சீதை மற்றும் லக்ஷ்மணனுடன் இத்தலத்திலேயே எழுந்தருளி உள்ள பாரத்வாஜ ஆசிரமத்திற்கு வந்து அவரின் கூற்றுப்படி இங்கே உள்ள அன்னை லலிதா பரமேஸ்வரி வணங்கி சென்றதாக கூறப்படுகிறது. மகாபாரதத்தில் பாண்டவர்களை அழிப்பதற்காக துரியோதனன் கட்டிய அரக்கு மாளிகை இந்த இடத்துக்கு அருகில்தான் இருந்துள்ளது. அங்கிருந்து தப்பித்த பாண்டவர்களும் குந்தி தேவியும் இக்கோவிலுக்கு வந்து அன்னை லலிதா தேவியை வணங்கிவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. மச்ச புராணம், லிங்க புராணம், சிவபுராணம் போன்ற பல புராணங்களில் திரிவேணி சங்கமம் குறித்து வர்ணிக்கப்பட்டுள்ளது. பிரயாகையின் மகத்துவம் இந்த ஸ்லோகத்திலே கூறப்பட்டிருக்கிறது. திரிவேணி மாதவம் சோமம் பாரத்வாஜம் ச வாசுகி வந்தே அக்ஷயவட்டம் சேஷம் பிரயாகம் தீர்த்த நாயக்கம். மேற்கூறிய ஸ்லோகத்தின்படி பிரயாகில் நாம் தரிசிக்க வேண்டியவை திரிவேணி சங்கமம், துவாதச மாதவர்கள், சோமேஸ்வர மகாதேவர், பாரத்வாஜர் ஆசிரமம், வாசுகி, அக்ஷயவடம் மற்றும் பல்தேவ் மந்திர். இவற்றில் ஒவ்வொன்றாக நாம இப்போ தரிசிக்கலாம். பிரயாகையின் மகத்துவம் திரிவேணி சங்கமத்தில் அடங்கியுள்ளது. கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி இம்மூன்று நதிகளும் சங்கமிக்கும் இடமே திரிவேணி சங்கமமாகும். இவ்விடத்திலே கங்கை நதி வெண்மையாக காணப்படுகிறாள். யமுனை கருத்த நிறத்தில் பாய்கிறார். சரஸ்வதி நதி அந்தர்வாகினியாக இவ்விரண்டு நதிகளுடன் கலக்கிறார். இவ்விடத்திலே ஒருவர் தீர்த்த ஸ்நானம் செய்தால் அவர்கள் பாவம் நீங்குவதாக ஐதீகம். திரிவேணி சங்கமத்தில் நீராட வரும் பக்தர்கள் கரையில் இருந்து படகு மூலம் கங்கையையும் யமுனையையும் கூடும் இடத்துக்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். நின்று நீராடும் அளவுக்கு நீர் எடுக்கும் இடத்துல அவர்களை இறக்கிவிடப்படுகிறார்கள். புனித நீராடல் நிறைவடைந்ததும் மீண்டும் அவர்கள் கரைக்கு அழைத்து வரப்படுகிறார்கள். திரிவேணி சங்கமத்தில் பெண்கள் முதலில் தலையில் எண்ணெய் வைத்து நீராடுவது வழக்கம். பின்னர் அவரவர் கணவர் அவர்களுக்கு தலை பின்னிய பின்பு இருவரும் சேர்ந்து திரிவேணி சங்கமத்தில் பூஜை செய்வார்கள். பின்னர் வேணி தானம் செய்வது வழக்கம். தமிழ்நாட்டில் பெண்கள் பூமுடி கொடுப்பது என்று ஒரு வழக்கம் உண்டு. பொதுவாக நம் பாரம்பரியத்தில் பெண்கள் முடி இறக்குவது கிடையாது. அதற்கு பதிலாக நீண்ட தலைப்பின்னல் பின்னி பின்னலில் பூ சுற்றி பின்னல் நுனியில் கொஞ்சம் கத்தரித்து இறைவனுக்கு சமர்ப்பிப்பார்கள். சிலர் தலைமுடியில் குறிப்பிட்ட அளவு, அதாவது ஒரு ஜான் என்று வைத்துக் கொள்ளலாமே, சமர்ப்பிக்கிறேன் என்று வேண்டுதல் செய்து கொண்டு அந்த அளவுக்கு முன்பு வரை பின்னலில் பூ சுற்றி கொண்டு மிகுதி பின்னலை கத்தரித்து சமர்ப்பிப்பார்கள். இதுவே பிரயாகை திரிவேணி சங்கமத்தில் வேணி தானம் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு செய்வதால் கணவன் மனைவி ஒற்றுமை பெருகி ஆயுள் பலம் கூடி சகல சௌபாகியங்களையும் அவர்கள் அடைவதாக கூறப்படுகிறது. திரிவேணி சங்கம கரையில காஞ்சி காமகோடி பீடத்தால் தென்னிந்த பாணியில் கட்டப்பட்ட ஆதிசங்கரர் கோவில் இருக்கிறது. நுழைவு வாயிலில் ஆதிசங்கரர், மந்தன மிஸ்ரா விக்கிரகங்கள் காணப்படுகின்றன. சுவர்களில் ஆதிசங்கரரின் வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கும் ஓவியங்களை நாம பார்க்கலாம். கர்ப்ப கிரகத்தில் அமர்ந்த கோலத்துல காமாட்சி தேவியையும் இங்கே தரிசிக்கலாம். வெளிப்புற சுவரிலே மூகாம்பிகை, துர்காதேவி, விந்தியவாசினியின் சிற்பங்களையும் நாம தரிசிக்கலாம். இரண்டாவது தலத்தில பாலாஜியாக மகாவிஷ்ணு, எதிரே வேணி மாதவரும் அருள்பாலிக்கிறார்கள். மூன்றாவது தலத்திலே ருத்ராட்ச மண்டபம் உள்ளது. இங்கு யோக சகஸ்ரலிங்கத்துடன் 1008 சிறிய லிங்கங்களை நாம தரிசிக்கலாம். இம்மண்டபத்தை சுற்றி சிவலீலை உணர்த்தும் ஓவியங்களும் சிவபெருமானின் அவதாரங்களை காட்டும் சிற்பங்களையும் நாம காணலாம். வெளிப்புற சுவற்றில் ராமாயண காட்சிகளை சித்தரிக்கும் ஓவியங்கள், நரசிம்மர், வாமன சிற்பங்களையும் நாம தரிசிக்கலாம். அடுத்து நாம தரிசிக்க போவது வேணி மாதவர். பிரயாகையில் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஸ்வரரின் நித்திய உறைவிடமாகும். புராணங்களின்படி விஷ்ணு பகவானின் துவாதச மாதவர்களின் இருப்பிடம் பிரயாகை என்று கூறப்படுகிறது. மகாவிஷ்ணு இத்தலத்திலே 12 மாதவராக எழுந்தருளி உள்ளார். சங்க மாதவர், சக்கர மாதவர், கட மாதவர், பத்ம மாதவர், அனந்த மாதவர், பிந்து மாதவர், மனோகர மாதவர், அசி மாதவர், சங்கடஹர மாதவர், ஆதிவேணி மாதவர், ஆதி மாதவர் மற்றும் ஸ்ரீவேணி மாதவர் ஆவார். இவர்களில் ஆதிவேணி மாதவர் நீர் வடிவில் திரிவேணி சங்கமத்தின் அருகிலேயே எழுந்தருளி உள்ளார். தாராகஞ்ச் பகுதியில் ஸ்ரீ வேணி மாதவர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் மூலவராக வேணி மாதவர் சாலக்கிராம வடிவிலே காட்சி தருகிறார். திரிவேணி சங்கமத்தில் ஸ்நானம் செய்த ஒருவர் வேணி மாதவரை தரிசிக்காவிட்டால் யாத்திரையின் பலன் கிடைக்க பெறாது என்று கூறப்படுகிறது. ஒரு முறை கஜகர்ணன் எனும் அசுரன் திரிவேணி சங்கமத்தில் பாயும் 3 நதிகளையும் குடித்துவிட, இதனால் மக்கள் தங்கள் பாவங்களை தொலைக்க முடியாமல் மகாவிஷ்ணுவிடம் வேண்ட, மகாவிஷ்ணு சக்கராயுதத்தால் கஜகர்ணனின் தலையை துண்டிக்க அவன் வயிற்றை கிழித்து மீண்டும் 3 நதிகளையும் இங்கே பாயும்படி செய்தார். இதனால் மக்களின் வேண்டுதலின்படி இத்தலத்திலே அவர் 12 மாதவராக தோன்றி திரிவேணி சங்கமத்தின் காவல் தெய்வமாக இங்கு வேணி மாதவராக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இக்கோவிலின் பெருமை மச்ச புராணம், கூர்ம புராணம், வராக புராணங்களில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. கோவிலில் பல்வேறு மூர்த்தங்களை நாம காணலாம். லலிதாம்பாள், தர்மராஜன், அன்னபூரணி, சங்கடமோச்சன், மகாலட்சுமி, கௌரி கணேசர், பாலமுகுந்தன், ராஜராஜேஸ்வரி, சத்யநாராயணர், தண்டபாணி, பைரவர், தத்தாத்ரேயர், மார்க்கண்டேய மகரிஷி, பார்வதி தேவி, வேதவியாசர், வருணதேவன், அக்னிதேவன், அனுசூயா தேவி முதலான மூர்த்தங்கள் இங்கே அருள்பாலிக்கிறார்கள். இக்கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலாக பார்க்கப்படுகிறது. இத்தலத்தில் எழுந்தருளி உள்ள மற்ற கோவில்களையும் மேலும் இங்கே வீற்றிருக்கும் அன்னை லலிதாம்பிகையின் சிறப்பையும் நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.